Welcome to nammabilling software. நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சிஸ்டத்தில் எப்படி டிரைவரை கனெக்ட் பண்ணி வித்து பேட்டரியோடைய 58mm பிரிண்டரை பிரிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த இதில் பார்க்க போகிறோம். ஸோ லேப்டாப்பு சிஸ்டம் எதுவாக இருந்தாலும் நம்ம USB மூலிமா கனெக்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது, நான் உங்களுக்கான சாஃப்ட்வேர்ஸை ஷேர் பண்ணுறேன், இல்லைனா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுக்குறேன். ஸோ முதல்ல போயிட்டு நீங்கள் சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒர்க்காக தான் டெஸ்ட் பண்ணேன். ஸோ உள்ளே போயிட்டு சேல் லிஸ்ட் எடுத்து சேல் லிஸ்ட்டில் ஸோ பிரிண்ட் POSன்னு ஆப்ஷன் இருக்கும். ஸோ POSஐ கிளிக் பண்ணால் அந்த டிரைவர் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இல்லை. ஸோ அந்த டிரைவர் இல்லை அப்படின்னா அடுத்த பட்சத்தில் அந்த டிரைவர் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, நான் உங்களுக்கு கொடுத்துருக்க சாஃப்ட்வேரை ஃபஸ்ட்டு போயிட்டு இன்ஸ்டால் கொடுக்குறோம். ஸோ இன்ஸ்டால் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகணும்னு உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஸ்க்ரீனில் என்ன கேட்டிருக்குன்னா, யூஎஸ்பியா காமா இல்லை என்ன உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு. ஸோ யூஎஸ்பியை செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து செலக்ட் ஆப்ஷன் இருக்கும். அதில் USB based link இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். சாஃப்ட்வேர் இப்போ இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இன்ஸ்டால் ஆன சாஃப்ட்வேர் நம்மளுக்கு டிஸ்பிளேல தெரியுதான்னு செக் பண்ண அதே சேல் லிஸ்ட்டில் POS பில்லை கிளிக் பண்ணுறோம். ஸோ இதில் போயிட்டு நம்ம வந்து பிரிண்டரோட லிஸ்ட்டை செலக்ட் பண்ணி பார்க்குறோம். அங்கே உங்களுக்கு 58mm பிரிண்டர்னு சொல்லி உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணால் டிஃபால்ட்டாக உங்களுக்கு லென்த்து அன்லிமிட்டடில் இருக்கும். அதை போய் நம்ம லிமிட்டேஷனை செட் பண்ணிக்கிறோம். ஸோ மார்ஜினு இது எல்லாமே அலைன்மெண்ட்டு மாறி இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், மார்ஜினை கஸ்டம்ங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி அதை வந்து மார்ஜின் நமக்கு எந்த மாதிரி சைஸ் பிரிண்ட் ஆகணும், பேப்பர் வேஸ்ட் ஆகாமல் இருக்க left side right side top எல்லாமே அலைன்மெண்ட்டை பண்ணிக்கிறோம். ஸோ இதில் வந்து அடுத்தது பார்த்தோன்னா என்ன இருக்குன்னா, கீழே வந்து ஸ்கேல் இருக்கும். அப்புறம் கேப்ஷனில் ஹெட்டர் அண்ட் ஃபுட்டர் இருக்கும். ஹெட்டர் அண்ட் ஃபுட்டர் எடுத்துகிட்டா கீழே வந்து வாட்டர் மார்க் லிஸ்ட்டை ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ ஸ்கேலில் போயிட்டு ஒரு 85ங்கிறது கொடுத்தா உங்களுக்கு ஃப்ரேம் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ அடுத்த ஆப்ஷன் நீங்கள் பிரிண்ட்டு கொடுக்க வேண்டியதான். பிரிண்ட்டு கொடுத்தா உங்களுக்கு ஏற்ற மாதிரியே பில்லு உங்களுக்கு கச்சிதமாக 58 mmக்குள்ளேயே பிரிண்ட் ஆகிடும். கண்டினியூஸ் பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய டிஸ்பிளேவை நான் உங்களுக்கு சிஸ்டம் வியூவிலையும் காட்டுறேன். பிரிண்ட் அங்கே நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணணும் உங்களுக்கு வித் ஜிஎஸ்டியோட கம்ப்ளீட்டாக பிரிண்ட் ஆகிருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது டீட்டெயில் இது சம்மந்தமாக தேவைப்படுதுன்னா எங்களுக்கு கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீயாக உங்களுக்கு டெமோ கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.